ஹாய் வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து ஏஆர்சி. ஏஆர்சியில் வந்து ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு. என்ன மீட்டிங் அப்படின்னா, கடந்த ஈத் மேளா, அதாவது இந்த நோன்பு பெருநாளை முன்னிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் ஈத் மேளா நடத்தினோம். ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லாக போயிடுச்சு. எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான ஆட்கள் வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டே சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு வெளியூர் ஆட்கள் நிறைய வந்திருந்தாங்க. செகண்ட் டே பார்த்தீங்கன்னா உள்ளூர் ஆட்கள் வந்தாங்க. நிறைய வியாபாரங்கள், சின்ன சின்ன கடைகள், அப்புறம் வந்து ஏஆர்சியுடைய அந்த ரெஸ்டாரண்ட், ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடந்தது. இறுதி நாளில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சில் வந்து ஒரு டிவி வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து கொடுத்தோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருந்துச்சு. எதிர்பாராம ஒரு ஒரு ப்ரீ பிளான் இல்லாம சும்மா ஒரு விளையாட்டாவே வந்து இது நாங்கள் யோசிச்சு நடத்தினோம். வெறும் நாலு நாள் தான் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணோம். இது தயாரெடுப்புன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு நாலு நாள் தான் இதுக்காக வேண்டி பாடுபட்டோம். அதுக்கிடையில வந்து ஃப்ளெக்ஸு, அப்புறம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு, அப்புறம் யூடியூப்ல வந்து சேனல்ல, இன்ஸ்டாகிராம்ல வந்து போட்டது, இந்த வீடியோக்கள் எல்லாம் வெளியிட்டு, அப்புறம் பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் போய் அந்த நோட்டீஸுகள் எல்லாம் கொடுத்து வர்றதுக்கு இந்த நாலு நாட்கள்லயே இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை, இவ்வளவு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து இறைவன் உதவியால நாங்க வந்து இந்த ஏஆர்சியில வச்சு நடத்தி நம்ம சாதிச்சு காட்டணும். ஸோ அந்த சாதனையுடைய பின்புலம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க தான். நம்முடைய வியூவர்ஸ், நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம ஊருக்காரங்க, நம்ம ஊரை சுற்றி இருக்கக்கூடிய வெளியூர்காரங்க. இப்போ அந்த மீட்டிங், இப்போ வரக்கூடிய ஹஜ்ஜி பெருநாளைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னதாகவே நிறைய ஸ்டால்கள், போன வாட்டி ஸ்டால் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இப்போ பிரயோஜனமான நிறைய ஸ்டால்களை வந்து ஏற்பாடு பண்றதுக்காக வேண்டி இருக்கிறோம். இப்போ ப்ராப்பரா இதை என்னென்ன பண்ணலாம், எந்த மாதிரி செஞ்சா இது வந்து இன்னும் சக்சஸ் ஆகும், இன்னும் நம்ம மக்களுக்கு வந்து என்னென்ன என்டர்டைனை கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு மீட்டிங்க்காக வேண்டி தான் வந்திருக்கேன். ஸோ இந்த மீட்டிங்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜை வந்து நான் சேனல் மூலமா நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் சொல்லலாம் அப்படிங்கிற ஆசைப்படுறேன். அந்த மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த ஹோம், அதாவது லைட் ஹோம் சீனந்தோப்பு ஆறு மணி நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த முதியோர் இல்லத்தை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த முதியோர் இல்லத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு ஜோடி எம்சிஆர் செருப்புகள், அதாவது இந்த சுகர் பேஷண்ட், குதிக்கால் வலி உள்ளவங்களுக்கு, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு நிவாரணியா அந்த செருப்புடைய விலையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது ரூபா ஒருத்து இருந்துச்சு. அதை வந்து நம்ம குட்வில்ல உள்ள அந்த மேனுஃபேக்சர்ஸ் அவங்க வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தாங்க. முதியோர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அந்த நிகழ்வுல வந்து ஒரு சின்ன ஒரு மெசேஜை நான் வச்சிருந்தேன். என்ன மெசேஜ் அப்படின்னா, அங்க நின்று நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது சரியான ஹீட், சூடு, அந்த ஹாஸ்பிட்டல்ஸு கீழே இருக்க முடியல, ஃபேன் கிடையாது. ஸோ முதியோர்கள் எல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்ப நமக்கே இவ்வளவு சிரமமா இருக்கு, அவங்களுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கும்னு சொல்லி அங்க ஒரு மெசேஜ் ஒன்று வச்சிருந்தேன்.
இந்த ஹால் பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து இந்த ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு வீடியோலயும் ஒவ்வொரு ரிக்வஸ்ட் வைப்பேன். அந்த வீடியோ போட்டு அன்னைக்கு சாயங்காலமே பதில் வரும். எப்படி இந்த ஜெனரேட்டருக்கு வந்ததோ, எப்படி உணவு சமைக்கக்கூடிய எந்திரத்துக்கு வந்ததோ, அதே மாதிரி இதுக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. பாருங்க, ஃபுல்லா ஸ்வெட்டிங், எல்லாருமே வேர்த்து தான் ஊத்திட்டு இருக்காங்க. மேல ஃபேன் கிடையாது, ஹாஸ்பிட்டல் சீட்டு, பயங்கரமான ஹீட்டு. ஸோ இதுல வந்து டோட்டலா வந்து ஒரு பன்னிரெண்டு ஃபேன் வந்து தேவைப்படுது. பன்னிரெண்டு ஃபேன் போட்டாங்கன்னா இங்க ஏதாவது ப்ரோக்ராம் நடத்தும் போது அவங்களுக்கும் ச சங்கடம் இல்லாம இருக்கும். வரக்கூடிய நம்மள நம்ம பாருங்க, வேத்து ஊத்துது பாருங்க, கம்ப்ளீட்டா ஸ்வெட்டிங் தான். ஸோ இந்த விஷயத்தை பேசிட்டு இருக்கும்போதே நம்ம குட்வில் உடைய ஓனர் ரியாஸ் காக்கா வந்து, எப்பா ரெண்டு ஃபேன் நான் போட்டுறேன்ப்பா அப்படின்னாங்க. சரி, ரெண்டுங்கிற இடத்துல இன்னொன்னு ப்ரெஸ் பண்ணி மூணு ஃபேனா தள்ளி விட்டுருவோம். ஸோ மூணு ஃபேனுக்குள்ளதான் அவங்க ஏத்துக்கிட்டாங்க. பாக்கி இருக்கக்கூடிய ஒரு எட்டோ ஒன்பது ஃபேன்கள் யாராவது முன் வந்தீங்கன்னா உங்க பேர்லயே போட்டுடலாம்.
அப்படியே சுத்தி அப்படி உள்ள கொடுத்துருக்கமா அந்த
ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
மகராஜா தூக்கி தூக்கப்பா, இப்படி போய் அப்படி கை காட்டுமா.
தற்சமயத்துக்கு வந்து இந்த ஃபேனை எடுத்து வைக்கிறாங்க.
இறக்குறதுக்கு இந்த இருக்கு, அந்த இருக்கு வைமா, கொஞ்சம் ஃபேன் வந்துடும், தட்டிடாம. இந்த ஹாலுக்கு கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு மின்விசிறிகள் ஃபேன் தேவைப்படுது. ஸோ இந்த வீடியோ பார்த்த யாராவது முன் வந்தீங்கன்னா பிரயோஜனமா இருக்கும்னு ஒரு சின்ன ஒரு மெசேஜை வந்து நான் பாஸ் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரத்திலேயே பிரான்ஸ்ல இருந்து ஒரு கால் வந்துருச்சு. நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து சொன்னாரு, அந்த பனிரெண்டு ஃபேனையும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன், உங்களுக்கு வந்து நீங்க என்ன ஃபேன் வாங்க போறீங்கன்னு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப எனக்கு உடனே கையும் ஓடலை காடும் ஓடலை, என்னடா சடன்லி இந்த மாதிரி கேட்கும்போது அப்படின்ட்டு நான் முபாரக் ஸ்டோர் பீர் முகமது அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, ஆயிரம் ரூபாயிலேருந்து ஃபேன் இருக்கு, ஆனால் கொடுக்கறது கொஞ்சம் நல்ல தரமா கொடுப்போம், லாங் லாஸ்டிங் வரும். பஜாஜ் கம்பெனி இல்லை கிராம்ப்டன் இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணலாம், ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு மின் விசிறிக்கு ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த டோட்டல் பதினெட்டாயிரத்தி இருநூறுன்னு நினைக்கிறேன். இந்த தொகையும் அவங்கள்ட்ட சொல்லிட்டு அவங்க நாளைக்கு காலையில எனக்கு வந்து மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. இது இப்படி இருக்க இன்னைக்கு ஈவினிங் பாத்தீங்கன்னா ஒரு Kayalpatnam த்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி வந்து அவங்க வந்து நான் அந்த பன்னிரெண்டு நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ ஏற்கனவே ஆல்ரெடி பன்னிரெண்டு வந்துருச்சு, இப்போ இவங்களும் பன்னிரெண்டு தர்றாங்களே அப்படின்ட்டு நம்ம கேட்டது என்னமோ பன்னிரெண்டு, அல்லாஹ்வுடைய உதவினால இருபத்தி நாலு வருது அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தத்துல பன்னிரெண்டு அவங்க ஏத்துக்கிட்டாங்க, பன்னிரெண்டு இந்த பெண்மணி ஏத்துக்கிட்டாங்க. இன்னொரு ஆள் ஃபோன் பண்ணி இந்த ஒரு ஃபேனுக்குள்ள செலவை நான் ஏத்துக்கிறேன், ஆயிரத்தி ஐநூறு ரூபா தரேன்னு அவரும் முன் வந்துட்டார். ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஃபேன் ஆயிடுச்சு. இப்ப இதுல வந்து இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறது யோசிக்கும் போது இந்த பன்னிரெண்டு ஃபேன் அந்த பர்டிகுலர் அந்த இடத்துக்கு வந்து போதுமானதா இருக்கு. இன்னும் பன்னிரெண்டு ஃபேனை அவங்களுடைய முதியோர் இல்லத்துல வந்து வலது பக்கத்துல ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க அந்த வளாகத்துக்குள்ளேயே. அது பாத்தீங்கன்னா ஜன்னல் ஒரு ஆளு, கம்பி ஒரு ஆளு, ஜல்லி ஒரு ஆளு, சிமெண்ட் ஒரு ஆளு, மண் ஒரு ஆளுன்னு தான் அந்த பில்டிங் அவர் எழுப்பிட்டு இருக்காரு. பல வகையான கஷ்டத்துக்கு மத்தியில தான் எந்தவித அரசாங்க உதவிகளும் இல்லாம தான் அந்த தனி மனிதனா அந்த பிரேம்குமாருங்கிற சார் வந்து இதை நடத்திட்டு இருக்காரு. ஸோ அந்த கட்டடம் வந்து இப்போ பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ வந்து அதுல வந்து பெயிண்டிங் மட்டும்தான் பாக்கி இருக்கு, வயரிங் பாக்கி இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில இந்த பனிரெண்டு ஃபேன் அந்த கட்டடத்துக்கு கண்டிப்பா வேணும், தேவைப்படும். அப்ப நம்ம இதை வந்து மறுதளிக்க முடியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம கேட்ட பன்னிரெண்டு ஃபேன் நமக்கு கிடைச்சிருச்சு, அது அந்த ஹால்ல மீட்டிங் நடத்தக்கூடிய ஹாலுக்கு அது போதுமானதா இருக்கு. அதே சமயம் புதிதாக கட்டிட்டு இருக்கக்கூடிய கட்டடம் ஒரு சின்ன ஒரு குட்டி கட்டடம் ஒன்று கட்டுறாரு, சிங்கிள் ரூம் மாதிரி, அந்த கட்டடத்துக்கும் ஃபேன் தேவைப்படுது. அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா டோட்டல் எல்லாமே நமக்கு வந்து இரண்டு சொல்லுவாங்க, ஒரு கல்ல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி ஆண்டவன் உதவினால கிடைச்சிருச்சு. இதுக்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர். நம்ம மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சு, நம்ம சேனல் மேல இவ்வளவு மரியாதை வச்சு உடனே வித்தின் ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ்லேயே வந்து இருபத்தி நாலு ஃபேன் வந்து வருதுன்னா பெரிய விஷயம். அதுக்கு உங்களுக்கு என்னுடைய நன்றியை, மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இந்த ஃபேன் சம்பந்தப்பட்டதுக்கு நீங்க யாரும் காசு அனுப்ப வேண்டாம். தயவு செய்து ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மக்களுக்கு உணவளிங்க, அது பிரயோஜனமா இருக்கும். உணவு வந்து ஒரு பற்றாக்குறையும் ஒரு தேவை உள்ளதா இருக்குது. உடைகள் உடைகள் பாத்தீங்கன்னா புதிய ஆடைகள் தேவையில்லை, நம்ம யூஸ் பண்ணி கிழியாத ட்ரெஸ்ஸா இருந்தா கொடுங்க. அதுல பெண்களை பொறுத்த வரைக்கும் நைட்டி வந்து ரொம்ப பிரயோஜனமா இருக்கு. முதியோர்கள் அவங்க சாரி எல்லாம் கட்ட முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணுவாங்க, நைட்டியை போட்டுக்கிடுவாங்க. ஒரு பத்து நாள் போடுவாங்க, துவைக்கலாம் முடியாது, அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம உடுத்து கழித்த ஆடைகள், உடுத்து கிழித்த இல்லை, உடுத்து கழித்த ஆடைகளே போதுமானதா இருக்கு. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு கிலாமிஸ் அவங்க வந்து ஒரு நாற்பது ஐம்பது ஷர்ட் வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. அவங்க அவங்களும் அதையும் கொடுக்குறேன்னா புது ஷர்ட்டு, அது சரி, அதுவும் வருது. சென்னையிலேருந்து இருக்கக்கூடிய ஹாரூன் ரஷீதுன்னு சொல்லக்கூடிய நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஏற்கனவே வந்து இந்த குடியரசு தின விழாவில வந்து சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தா ஒரு நல்ல தொகையை கொடுத்திருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு, ஒரு நூறு நைட்டி, புது நைட்டிகளை வந்து பேக் பண்ணி அனுப்பிட்டாரு. ஸோ ஹோமுக்கு நம்முடைய சேனல் மூலமா பல வகையான உதவிகள் வந்த வண்ணமாவே இருக்குது. இனியும் வரணும். அது ஒரு பெரிய கடல், எவ்வளவு கொடுத்தாலும் தகாது. அதே மாதிரி என்ன இதா இருந்தாலும் அவங்க ஏத்துக்கிறது தயாரா இருக்கிறாங்க. இதுதான் அப்படி இல்லை. சமீபத்துல வந்து ஒரு வீட்டுல இருந்து வந்து ஒரு அவங்க வீட்டை வந்து புதுப்பிக்கும் போது ஒரு பழைய ஜன்னல் இருந்துச்சு. காக்கா இதை கொண்டு போய் நீங்க ஹோமுக்கு கொடுப்பீங்களா, பிரயோஜனமா? தாமா எதா இருந்தாலும் என்ன அப்படின்னு அந்த ஒரு ஜன்னல், ஒரு கம்பி, ஒரு பழைய கதவு, இது மூணையும் தந்திருந்தாங்க. இந்த சிங்கிள் ரூம் அவர் கட்டிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு அந்த ஜன்னலை பொருத்தி நேத்து எனக்கு காட்டுறாரு, பாத்தீங்களா இது உங்க ஊர்ல இருந்து வந்த ஜன்னல் அப்படின்ட்டு அந்த காட்டுறாங்க. ஸோ அந்த ஹோமுக்கு தேவையான நிறைய தேவைகள் இருக்கு. அது வந்து எளிய தேவைகளா இருந்தாலும் சரி, முக்கிய தேவைகளா இருந்தாலும் சரி, ஒண்ணு ஒன்னா வந்து இது வந்து பூர்த்தி ஆகிட்டு வருது. எல்லாம் வல்ல இறைவன் அதுக்குள்ள வாய்ப்பை தந்திருக்கான். ஸோ நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் நீங்க ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்குள்ள கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கூடுதலான மேலதிக விவரங்களை நான் அறிய தர்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.